வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். தமிழ் புதல்வன் 2024 திட்டத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் துவக்கி வைத்தார். திருவொற்றியூர் அரசு கலைக்கல்லூரியில் KP Shankar MLA மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் 2024 திட்ட வங்கி புத்தகம் வழங்கினார். ரூபாய் 360 கோடியில் 3.28 லட்சம் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் ஆறாம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு மற்றும் அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி பயில விரும்பும் மாணவர்களின் கல்லூரி கனவை மெய்ப்பட செய்ய மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் 2024 திட்டத்தின் துவக்க விழா இன்று 9.8.2024 கோவையில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து திருவொற்றியூர் அரசு கலைக்கல்லூரியில் பயிலும் 124 மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கும் திட்டத்தை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar Thiruvottiyur அரசு கலைக்கல்லூரி முதல்வர் எம் விஜயா முன்னிலையில் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஏகா Karthikeyan, K Desingu Pandian, K Karthikeyan, S K Ilango, M Dayanidhi, S Selvam, Saravanan, R Kumaran, Murali, bread Suresh, Santhanakrishnan, Vijayaraghavan, M L Velan, Logu, M M Senthilkumar ஆகியோருடன் கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar சிறப்புரை ஆற்றினார்.
படித்து உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு ஊக்கத்தொகையாய் வழங்கும் நிகழ்ச்சியை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வரலாற்று சிறப்புமிக்க முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் தலைமையிலே இன்னைக்கு நடந்து நிறைவு பெற்றிருக்கிறது. அது வழியாக திருவொற்றியூர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தை துவக்கி வைத்து முன்னிலை பொறுப்பை வைத்திருக்கக்கூடிய அம்மா விஜயா அவர்களே, கல்வி முதல்வர் அம்மா விஜயா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் ஏகா கார்த்திகேயன் அவர்களே, மீனவரணி மாவட்ட செயலாளர் அன்பு மைத்துனர் தேசிங் அவர்களே, முன்னாள் நகர கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் பாண்டியன் அவர்களே, அண்ணன் கார்த்திகேயன் அவர்களே, அண்ணன் SK Elangovan அவர்களே, என்னுடைய வழிகாட்டி அன்பு அண்ணன் எம் தயாநிதி அவர்களே, தம்பி மீனவரணி செயலாளர் அவர்களே, செயலாளர் செல்வம் அவர்களே, சரவணன் அவர்களே, குமரன் அவர்களே, அன்பு மைத்துனர் முரளி அவர்களே, பிரெட் தம்பி சுரேஷ் அவர்களே, சந்தான கிருஷ்ணன் அவர்களே, விஜயராகவன் அவர்களே, எம்எல் வேலன் அவர்களே, லோகு அவர்களே, எம் செந்தில் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் காலை நேர வணக்கத்தை பணிவோடு நான் தெரிவித்துக் கொண்டு, எப்பொழுதெல்லாம் கழகத் தலைவர் ஐயா கலைஞர் அவர்களுடைய ஆட்சி வருகிறதோ அப்பொழுதெல்லாம் 2006இல் தான் பல திட்டங்களை வழங்கிய ஆட்சியும் தலைவர் கலைஞருடைய ஆட்சி தான். அந்த கழக தலைவருடைய ஆட்சியிலே உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்து நல்லாட்சி நடத்திய அமைச்சர் தான் அண்ணன் தளபதி அவர்கள். அந்த அவர்களுடைய இன்றைக்கு அவர் அன்னைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தாங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு முதலமைச்சராக இருக்காங்க. எப்பொழுதெல்லாம் இந்த ஆட்சி வருதோ அப்பொழுதெல்லாம் மக்களுக்கு பல திட்டங்களை கொண்டு வரக்கூடிய அரசு தான் இந்த திராவிட மாடல் அரசு. அன்றைக்கு சொல்வதைத்தான் செய்வார், செய்வதைத்தான் சொல்வார் ஐயா கலைஞர். ஆனால் சொல்வதையும் செய்வார், சொல்லாததையும் செய்வார். சொல்லாததை அனைத்தையும் செய்யக்கூட கூடிய தலைவர் தான் வரலாற்று சிறப்பு மிக்க முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அவர் வழியிலே நீங்கள் தொடர்ந்து பள்ளி கல்வியிலே படித்து நீங்கள் உயர்கல்வி செல்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான கஷ்டம் இருக்கக்கூடாது என்று தான். ஏன்னா வீட்டில் ஒரு அப்பா அம்மா வறுமையாக இருப்பாங்க, அவங்க வேலைக்கு ஒரு கூலி தொழிலுக்கு போவாங்க, ஒரு வீட்டில் வேலை செய்வாங்க, பாத்திரம் கழுவுவாங்க, ஏதோ ஒரு வேலை ஒரு ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு போவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது மாணவர்கள் உங்களை பற்றி அவங்க எதுவும் யோசிக்கக்கூடாதுன்றதால தான் இது போல பல நல்ல திட்டங்களை கூட்டி நல்லா படித்து நல்லா வளரணும். அதனால தான் தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த இந்தியாவிலே சிறப்பான முதலமைச்சராக இருக்க முடியுது. அதே போல தான் இந்த தமிழ்நாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் அனைவருக்குமே தமிழ்நாட்டு மக்கள் கல்வியில் நம்ம முதல் தரத்தில் இருக்கோம். அங்கே இருக்காங்க இங்கே இருக்காங்கன்றதுல தமிழ்நாட்டில் நம்ம தான். அதாவது சொல்லுவாங்க, எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, உழைப்பவரே உயர்வு தருவார்னுவாங்க. உழைக்கிறவங்க மட்டும்தான் உயர்வு வர முடியும். அது மாதிரி நீங்கள் படிக்கிறவங்க மட்டும்தான் நீங்கள் மேலே வர முடியும், நல்லா வர முடியும். உங்களுக்கு ஒரு ரோல் மாடல் வச்சுக்கணும். நீங்கள் எப்படி படிக்கணுன்றது நீங்கள் உங்ககிட்ட முதல்ல என்னென்ன நல்லா படிக்கணும், நல்லாவே படிக்கணும். முதல்ல உங்களுக்கு ஒழுக்கம் இருக்கணும், நல்லா முடி வெட்டணும், நல்ல ட்ரெஸ் போடணும், நல்ல செருப்பு போடணும், அது மாதிரி நினைக்கணும். நீங்கள் மொத்த நல்லா இருக்கணும்னு பார்க்கணும், எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கள போல பார்க்கணும். நல்லா இல்லாதவங்கள நம்ம சூஸ் பண்ணக்கூடாது. நல்லா இல்லாத வாழ்க்கையை சூஸ் பண்ணேன்னா அவங்க வந்து இருக்கிறத இழந்துட்டு போயிடுவான். இருக்கிறத இன்னும் சிறப்பாக செய்யணும். இன்னும் சிறப்பாக செய்யணும்னா ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். ஒழுக்கம் அது ஒரு குலம் காக்கணுவாங்க. அது ஒரு குலம் இல்லை, நம்ம உயிர் இருக்க வரைக்கும் காக்கும். அது மரியாதை. காரணம் என்னன்னா, நம்ம பெற்றோரும் நம்முடைய தந்தை தாய் மேலே இருக்கவங்க நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள். அந்த ஆசிரியர் பெருமக்கள் சொல்லணும், நீங்கள் நல்லா வருவீங்க அப்படின்றது. நீங்கள் நல்லா வருவீங்க சொன்னால் கண்டிப்பாக அவங்க சொன்னால் நல்லா வருவீங்க. அதுபோல் நீங்கள் முடியல நல்லா வெட்டிக்கிட்டு நீட்டாக வாங்க. நீங்கள் இந்த மாதிரி இருந்தது. இன்றைக்கி காலேஜ் கட்டியிருக்கோம். இந்த ஆட்சி வந்த பிறகு ஆட்சி சொன்ன முதல்ல கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு போன இந்த அடுத்த தடவை பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது இது பெரிய ஆடிட்டோரியத்தில் தான் நம்ம நிகழ்ச்சி நடக்கும். அப்போ அந்த ஆடிட்டோரியத்தில் எல்லாமே டேபிள் சேர் போட்டு உட்காந்துருக்கிற அளவுக்கு தான் இருக்கும். காரணம் இந்த சிறப்பான ஆட்சி இது. ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்பவன், இந்து முஸ்லிம் கிறிஸ்துவர்கள் இதயமெல்லாம் போற்றுபவன், தமிழகத்தின் தவ புதல்வன், தரணி போற்றும் தமிழ் தலைவன், அமுத வார்த்தை நிறைஞ்ச அன்னை அஞ்சுகத்தின் செல்வ மகன், அண்ணாவின் தம்பியவன், தலைவர் கலைஞர், கலைஞருடைய மகன் அண்ணன் தளபதி. அவர் வழியில் நீங்க பெஸ்டாவே இருக்கணும், நெக்ஸ்டாவே இருக்கக்கூடாது. பெஸ்ட்டு நீங்க எப்பவுமே பெஸ்டா இருக்கணும். நல்லா வருவீங்க தெரியும் எனக்கு. ஆகவே நீங்க முதல்ல ஒழுக்கமாக மட்டும் இருந்தால் போதும், நீங்க தானே வந்துடுவீங்க. ஏன்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மரியாதை ரொம்ப முக்கியம். அந்த மரியாதையை கொடுத்து மரியாதை வாங்கணும்னா எல்லா இடத்துலையும் எங்க போனாலும் சென்றவனுக்கு கல்வி கற்றவனுக்கு சென்ற இடம்லாம் சிறப்புனாங்க. அதை போல நீங்க எங்க சென்றாலும் சிறப்பாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு பேச வாய்ப்பளித்த பெற்றோர் ஆசிரியர் சங்கத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.